இன்று நாம திருக்குறள் வான் சிறப்பு, அதுல இரண்டாவது திருக்குறள் பார்க்கலாங்களா? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இன்னொரு தடவை சொல்றேன், கேட்டுக்கங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இந்த திருக்குறளுக்கு கருத்து என்னன்னா, உண்பவர்க்கு நல்ல உணவுகளை தருவதோடு தானும் உணவாக அமைவது மழை. மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. உண்பவர்க்கு நல்ல உணவுகளை தருவதோடு தானும் உணவாக அமைவது மழை. சரிங்களா? அதாவது இந்த குறளுக்கு விளக்கம் என்னன்னா, இந்த மழை என்ன பண்ணுது சொல்லுங்க? இந்த நிலத்துல விளையக்கூடிய பயிர்களுக்கு என்ன பண்ணுது? தண்ணி கொடுக்குது. மழை என்ன பண்ணுது? தண்ணி கொடுக்குது. அந்த தண்ணிய மழைய, அந்த மழை தண்ணிய நிலம் வாங்கிக்கிட்டு செடிகள்லாம் என்ன எப்படி ஆகுது? பசுமையா நல்லா வளர்ந்து முதிர்ந்து உங்களுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்குது? காய்கள், கனிகள், பயிர் தானியங்கள் எல்லாமே பயிர்கள்லாம் கொடுக்குது இல்லையா? அது மட்டும் இல்லாம மக்களுக்கு அது என்னவா மாறுது? அந்த மழை நீர் உணவாக மாறுகிறது. தாகம் எடுக்கும்போது நீங்க குடிக்கிறீங்களா? அப்ப இந்த இரண்டுமே அது உணவாகவும் மாறுது. நீர் வந்து தாகத்திற்கு குடிக்கவும் மழை நீர் நமக்கு பயன்படுது. இப்ப புரியுதுங்களா? நன்றி. அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.